வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். இன்றைய சிந்தனை, எது பக்தி? பக்தி என்று ஒரு மார்க்கம், ஞானம் என்று ஒரு மார்க்கம். இதைத்தான் பக்தி யோகம், ஞான யோகம் என்று சொல்வார்கள். இதற்கு இடையிலே ராஜயோகம், கர்மயோகம் என்றெல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் பக்தி என்பது ஒன்று, ஞானம் என்பது ஒரு, இது இரண்டு பாதைகள். இந்த இரண்டு பாதைகளுமே எதற்காக என்று பார்த்தால் இறை உணர்வு பெறுவதுதான் இதனுடைய நோக்கம். அப்போ இந்த பக்தி வழியில் இறை உணர்வு பெற்றவர்களும் இருக்கிறார்கள், ஞானத்தின் வழியில் இறை உணர்வு பெற்றவர்களும் இருக்கிறார்கள். அப்போ இதை நாம் எப்படி உணர்ந்து கொள்வது, எது பக்தி என்று எப்படி உணர்ந்து கொள்வது என்று சொன்னால், அருட்தந்தை அவர்கள் நம்பிக்கையின் அடிப்படையிலே நாம் அறநெறி வாழ்க்கை வாழ்வது என்பதுதான் பக்தி வழி என்று சொல்லுகிறார்கள். அதாவது அறநெறி வாழ்க்கை வாழ வேண்டும், இதுதான் இந்த ஆன்மீகத்தின் முழுமையான நோக்கம். அது ஏன் வாழ வேண்டும் என்பதற்கு பல்வேறு சிந்தனைகள் நாம் சிந்தனை செய்திருக்கிறோம். அதாவது ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற அடிப்படையில் நாம் யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் இருத்தல் என்பது ஒழுக்கம், துன்பப்படும் உயிர்களுக்கு நம்மாலான உதவியை செய்வது என்பது ஈகை என்ற அந்த அறம், அந்த அறத்தின்படி நாம் வாழ வேண்டும் என்பதுதான் நோக்கம். அப்போ இதை பக்தியின்படி வாழ்வது என்று சொல்லும் பொழுது, இதை முன்னோர்கள் இதற்கு என்ன சொன்னார்கள்? யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் வாழ வேண்டும் அப்படின்னு சொன்னால் ஏன் அப்படி வாழ வேண்டும் என்ற கேள்வி வரும். அப்பொழுது அவர்களுக்கு இந்த வாழ்க்கையை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக, அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்காக என்ன சொன்னார்கள்? நீங்கள் யாருக்காவது துன்பம் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அதற்குரிய தண்டனை உங்களது இறந்த பிறகு, இறந்த காலத்திற்கு பிறகு நீங்கள் அதை அனுபவிக்க வேண்டியிருக்கும், அதை நரகத்தில் சென்று அனுபவிக்க வேண்டும் என்று பயமும் கொடுத்தார்கள்.
அப்போ இவ்வாறு அந்த ஒரு பயம் என்ற அடிப்படையில் அதை செய்யக்கூடாது என்று மனிதன் ஒழுக்கத்தில் வாழக்கூடிய ஒரு நிலை. இதை நம்பினார்கள். அதை அந்த செயலுக்கு விளைவு வரும் என்பதை விளக்கி சொல்லி விளங்க வைக்க முடியவில்லை. அதை நம்ப வைத்தார்கள். நம்பி ஒழுக்கத்தின்படி யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் வாழ்ந்தது என்பதுதான் பக்தி. அப்போ அந்த பக்தி என்பதில் என்ன இருக்கிறது? பயம் இருக்கிறது. அந்த விளைவுக்கு பயந்து அந்த பக்தி, அதை தான் பயபக்தி என்று நாம் சொல்லுகிறோம் என்று இந்த சிந்தனையில் குறிக்கப்பட்டது. அதே போல் அந்த ஈகை என்பது புண்ணியம் என்பதை செய்வதனால் இறந்த பிறகு உனக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆசையை காட்டினார்கள். அதற்காக அவர்கள் ஈகை செய்தார்கள், புண்ணியம் என்பதை செய்தார்கள். அப்போ இந்த இரண்டையும் நம்பிக்கையின் அடிப்படையிலே, இப்போ சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும், சொர்க்கத்தில் என்னவெல்லாம் கிடைக்கும் என்று அவர்கள் சொன்னதெல்லாம் இவர்கள் நம்பினார்கள் அல்லவா? ஏனென்று சொன்னால் இறந்த பிறகு கிடைக்கக்கூடியதானே, அதை போய் யாரும் கிடைத்ததா இல்லையா, அது எப்படி இருந்தது என்று வந்து சொல்வதற்கு யாரும் இல்லை. அப்போ இதை நம்பி அவர்கள் அந்த புண்ணிய காரியங்களை செய்தார்கள். ஆனால் இப்பொழுது இந்த நம்பிக்கை இந்த சமுதாயத்துக்கு அது செயல் வடிவம் கொடுக்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது. சரி, ஆக பக்தி வழி என்பது முழுமையான நம்பிக்கை என்பது. அப்போ அதில் பயம் இருக்கிறது. அந்த பயந்து ஒருவன் ஒழுக்கமாக இருந்தான், அறநெறியில் இருந்தான். சரி, இப்போ ஞானம் என்று சொன்னால் அது விளக்கத்தின் அடிப்படையில் சொல்வது. அப்போ விளக்கத்தின் அடிப்படையில் விளக்கத்தை கொடுத்து, அதுவும் அறநெறியில் வாழ்வதற்கான விளக்கத்தை தான் கொடுக்க வேண்டும். அதற்குத்தான் விளக்கம். இப்பொழுது அருட்தந்தை கொடுத்திருக்கக்கூடிய விளக்கங்கள் அனைத்துமே அறநெறியில் வாழ்வதற்கான விளக்கம்தான் maharishi கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த விளக்கத்தை தெரிந்து கொண்டு அறநெறியில் வாழவில்லை என்று சொன்னால் அது பக்தியை விட மோசமாக மாறிவிடும். அதாவது பக்தியில் இருப்பவர்கள் கூட ஒரு தவறு செய்யும்போது அது அறியாமையால் செய்யக்கூடிய தவறு என்று எடுத்துக்கொள்ளலாம். விளக்கத்தின்படி விளக்கம் தெரிந்து கொண்டவர்கள் தவறு செய்யும்போது இது அலட்சியம் என்று தான் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக ஆகிறது. அப்போ அறியாமை என்பதை விட அலட்சியம் என்பது மிக கொடுமையானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த விளக்கம் வரைவுடைய இடத்திலே அந்த பயம் நீங்கி விடுகிறது.
அந்த நீங்கிவிட்டாலும் விளக்கம் முழுமையாக உணரப்பெற்று அது நடைமுறைக்கு வந்துவிட்டால் பயம் தேவையில்லை. ஆனால் இந்த விளக்கம் என்பது அது அரைகுறையாக இருந்தால் அங்கு பயமும் நீங்கிவிட்டால் இங்கு என்னாகிறது? அந்த பயமே இல்லாமல் தவறை செய்யக்கூடிய ஒரு நிலை வந்து விடுகிறது என்பதைத்தான் இன்றைய சிந்தனை முழுமையாக உணர்த்துகிறது. ஆக இந்த பக்தி என்பது நாம் கோவிலுக்கு சென்று வழிபடுவது, வேண்டுதல் செய்வது, விரதம் இருப்பது, பாத யாத்திரை போவது, மாலை போட்டு கோவிலுக்கு போவது, இது மட்டும் பக்தி. இதெல்லாம் அந்த பக்தி என்ற உணர்வு வருவதற்கான சடங்குகள். இந்த சடங்குகளையே பக்தி என்று நாம் எடுத்து விட்டோம் என்று சொன்னால் அங்கு செயல் மாற்றமே இல்லாமல் ஆகிவிடும். இப்பொழுது அப்படிதான் இருக்கிறது பக்தி. பக்திக்கான அந்த சடங்குகள் மட்டும் இருக்கிறது. மாலை போட்டு கோவிலுக்கு போகிறார், பாத யாத்திரை செல்கிறார், அபிஷேகம் செய்கிறார். பக்தி என்ற வாழ்க்கையில் கோவிலுக்கு சென்று வேண்டுதல் வைக்கிறார், இறை வழிபாடு செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் செயல் அறத்துக்கு முரணாக இருக்கிறது. அப்போ என்னாச்சு? அப்போ அந்த பக்தி என்ன மாற்றத்தை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்கவில்லை, வெறும் சடங்குகளாக ஆகிவிட்டதாக ஆகிவிட்டது. அப்பொழுது இப்பொழுதெல்லாம் பக்தி என்பது இவ்வாறு அந்த கொண்டாட்டம் செய்வது, அதாவது திருவிழாக்கள் வைத்து கொண்டாடுவது, இது எல்லாம் பக்தி என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம். அப்போ இந்த மாற்றம் இல்லாமல் இருக்கக்கூடிய சடங்குகளை வைத்திருக்கக்கூடிய பக்தி அது உண்மையான பக்தி இல்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் எது பக்தி என்று சொன்னால் அது ஒரு மனிதனை அறநெறியில் வாழ்வதற்குரிய மன உணர்வை கொடுக்க வேண்டும். அதுதான் பக்தி. உண்மையான பக்தி இருப்பவர் அறநெறியில் வாழ்வார். சரணாகதி நிலையில் அவர் அந்த பக்தியின் உச்சத்தில் அந்த இறை உணர்வு பெறக்கூடிய ஒரு நிலையை அடைவார் என்ற அடிப்படையிலே இன்றைய சிந்தனையின் நாம் விளக்கத்தை தெரிந்து கொண்டோம். நன்றி. வாழ்க வளமுடன்.